ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு பாடத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தையும் விசுவாசத்தினுடைய அவசியத்தையும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். என்ன விசுவாசம்? எவனாகிலும் ஜெபம் பண்ணக்கூடியவன் யாரா இருந்தாலும், இந்த 12 பேரை பார்த்தும் சொல்லியிருக்கலாம், உங்களை தவிர வேறு யார் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்து ஜெபித்தாலும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கலாம். இந்த மலையை பார்த்து என்று ஒரு மலையை காட்டுகிறார். அவர்கள் ஒரு மலைக்கு பக்கத்திலே இருக்கிறார்கள். மலைகள் சூழ்ந்த பட்டணம் தானே எருசலேம். கலிலேயாவை சுற்றிலும் ஆங்காங்கே மலைகள் இருக்கிறதே. எனவே ஒரு மலையை ஆண்டவர் காட்டுகிறார். அந்த மலையை காட்டி, இந்த மலையை உங்களால் இடித்து போட முடியும் என்று சொல்லியிருந்தால் கூட ஒரு புல்டோசரை கொண்டு வந்து அதை இடிச்சு இடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதை கரைந்து போக பண்ணியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லவில்லை. எது சாத்தியப்படாதோ அதை ஜெபம் சாத்தியப்படுத்தும் என்று சொல்லுகிறார். எது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கடினம் என்று நினைக்கிறோமோ அது கடினம் அல்ல, எளிது என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே சப்ஜெக்ட் மலை அல்ல, ஆனால் மலையை காட்டுகிறார். இந்த மலையை பார்த்து இது பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ அப்படின்னு சொன்னா முழு மலையும் அப்படியே பெயர்ந்து அப்படியே பறந்து போய் சமுத்திரத்தில் விழ முடியுமா? விழ முடியாது. அப்படி விழும்படி நீ ஜெபித்தால் கூட அந்த ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. ஆனா அது நடக்கும்னு உன் இருதயத்துல சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். சந்தேகத்தோடு விசுவாசிக்கிறவங்க இருக்காங்க. எப்படி தெரியுமா? நான் ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவர் தருவார்னு விசுவாசிக்கிறேன், பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நடந்தா சரி, நடக்காட்டி என்ன பண்றது? இது விசுவாசிக்கிறாங்க, சந்தேகத்தோட விசுவாசிக்கிறது.
ஆனா இன்னொரு விசுவாசம், நான் கேட்டிருக்கேன் ஆண்டவர்கிட்ட கண்டிப்பா செய்வார், என் தேவன் அற்புதம் செய்வார், என் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. இந்த எலிசாவுக்கு என்ன விசுவாசம் தெரியுமா? தடியை கொடுத்து கேயாசிட்ட கொடுத்து செத்து போன பிள்ளையனுடைய முகத்துல கொண்டு போய் வைக்க சொல்றார். அப்படின்னு அர்த்தம், அந்த கோலை வச்சா பிள்ளை பிழைக்குங்கிற ஒரு விசுவாசம் இருந்தது. ஆனால் விசுவாசம் இல்லாமல் போய் ஜெபம் பண்ணதுனால கேயாசி மூலமா அற்புதம் நடக்கல. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மலை பெயர்ந்து போவது எவ்வளவு ஒரு கடினமான காரியமோ அதையே சாத்தியப்படுத்த முடியும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். விசுவாசம் உள்ள ஜெபம். அதை சொல்லும்போது சொல்ல, இருதயத்துல விசுவாசிக்கணும், சந்தேகப்படாம விசுவாசிக்கணும். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். பொதுவா நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்லாதீங்க. பிசாசுகள் கூட தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கின்றன. ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார்னு பிசாசு விசுவாசிக்குதா? விசுவாசிக்குது. பிசாசுக்கும் தெரியும் ஜெபம் பண்ணா இயேசு பதில் தருவார்னு. அதனாலதான் அந்த பிசாசுகள்லாம் ஒரு ஜெபம் பண்ணுது, எங்களை வேற எங்கேயும் துரத்த வேண்டாம், அந்த பன்றிகளுக்குள்ள போகும்படி எங்களை கட்டளையிடுங்க, நாங்கள் அந்த பன்றிகளுக்குள்ள போயிடுவோம்னு சொன்ன உடனே அந்த ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டு, சரி போ, நீ விரும்பினபடி உனக்கு நடக்க கிடவுது அப்படிங்கிறார். அப்ப பிசாசுக்கும் கர்த்தர் ஜெபத்தை கேட்பாருங்கிற விசுவாசம் இருக்கு. உங்களுக்கு அதே போல விசுவாசம் இருக்கக்கூடாது. அதை விட ஒருபடி மேல, நான் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேனோ அதையெல்லாம் நடத்தி காட்ட என் ஆண்டவரால் முடியும். நம்மை கொண்டு எவ்வளவோ அற்புதங்களை கர்த்தர் செய்திருந்தும் சில குறிப்பிட்ட சவாலான தேவைகள் வரும் பொழுது விசுவாசத்துல தள்ளாடுறோம். ஆனாலப்பட்ட மோசேக்கே அது இருந்தது. கோலை வைத்து பாம்பாய் மாற்றுகிறார், கோலை வைத்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றுகிறார், வண்டுகளை வரப்பண்ணுகிறார், பேன்களை வரப்பண்ணுகிறார், தவளைகளை வரப்பண்ணுகிறார், காரிருள் வருகிறது, கொப்பளங்கள் வருகிறது. ஏராளமான அற்புதங்களை அந்த கோலை வைத்து ஆண்டவர் செய்தாலும் அவ்வளவு ஜனங்கள் எங்களுக்கு இறைச்சி வேணும்னு கேட்கும் போதுல அவர் உடனே விசுவாசத்தை விட்டுட்டார். இவ்வளவு பேருக்கு நான் எங்க போறது, இவ்வளவு பேருக்கு நான் இறைச்சி எங்க இருந்து கொடுக்கறது? உடனே ஆண்டவர் சொல்றார், இவ்வளவு அற்புதத்தை பார்த்தேப்பா, என் கைதான அற்புதத்தை நடத்துச்சு, நீ கோலை நீட்டினாலும் அற்புதத்தை செஞ்சது நான் அல்லவா? என் கையை கொஞ்சம் பாரு, என் கை குறுகி போகல, நீ கேட்கறத விட அதிகமா 3 நாளைக்கு மூக்கு முட்டை சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நான் தர முடியும், ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பாங்கன்னார் ஆண்டவர். எனவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டால் நடக்குமா? இருதயத்தில் சந்தேகத்தோட கேட்கக்கூடாது, நடக்கும் அப்படின்னு விசுவாசிங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ.
இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டால் நடக்குமா? நடக்கும். 5 ரூபா தர்றவர் தான் 5 கோடியும் தருவார். அவசியப்பட்டால், தேவைப்பட்டால், அது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சா. இப்போ என் கையில் மட்டும் ஒரு 5 கோடி இருந்தால் ஒரு இடத்த வாங்கி நான் சர்ச்சு கட்டுவனே அப்படின்ட்டு ஒரு 5 கோடிக்காக ஜெபம்னா தரமாட்டார். அவசியம் இருக்கணும். அவ்வளோ பேர் 5 கோடியில் அந்த இடம் வாங்குறதுக்கு, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு அங்கே ஜனங்கள் இருக்கணும், ஆராதிக்க இடம் இல்லாமல் இருக்கணும். அப்படி ஒரு நெருக்கம் வரணும். அப்படி நான் ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். அவசியமான காரியங்கள். நான் இருதயத்தில் சந்தேகப்படாமல் கேட்டால் நான் சொன்னபடியே நடக்கும், நான் கேட்கிறதை பெற்றுக்கொள்வேன். முதலாவது சொல்கிறார், நீங்கள் சொன்னபடியே நடக்கும். ரெண்டாவது, நீங்கள் கேட்பதெல்லாம் கிடைக்கும். சூழ்நிலைகளை பார்த்து பேசுங்க, கட்டளையிடுங்க. என்னை விட்டு இப்படிப்பட்ட பிரச்சனை அகன்று போன்னு சொல்லுங்க. ஆண்டவர் நடத்துவார். உங்களுடைய விசுவாசம் மெருகேற்றப்பட வேண்டும். உங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாய் புதுப்பிக்கப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக. எனவே உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சின்ன சின்ன காரியங்கள்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு சின்ன சின்ன அற்புதங்கள்லேயே அதிலே திருப்தி அடைகிறீங்களா? இல்லை, ஜெபம் சாதிக்கக்கூடிய வல்லமை உள்ளது. விசுவாசம் ஜெபத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடியது. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ண வரும்போது நான் கேட்கிற காரியத்தை தருகிற ஒரு தேவன் உண்டு, நான் ஜெபிக்கிறதை கேட்க ஒரு தேவன் என் பக்கத்தில் இருக்கிறார், அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று எபிரேய ஆக்கியோன் சொன்னதை உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கட்டும். யோவான் சொன்னது போல நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டார் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே, அந்த வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெப ஜீவியத்தில் ஒரு விசுவாசம் ஆணித்தரமான விசுவாசமாக இருக்க நீர் கிருபைத்தார். அவிசுவாசத்தை விதைக்கிற பொல்லாத பிசாசின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் அகற்றி போடுகிறோம். விசுவாசத்தை துவக்குகிறவர் நீர், விசுவாசத்தை முடிக்கிறவர் நீர். உம்முடைய வசனங்கள் எங்களுக்குள் விசுவாசத்தை தூண்டி விடுகிறதற்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளிருந்து தேவனை விசுவாசிக்கும்படி தூண்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். விசுவாசத்தில் வல்லவர்களாக ஆபிரகாமை போல திகழ கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.